ஏற்றமிகு tamilnadu டை உருவாக்கும் பயணத்தில் நம்மால் மறக்க முடியாத ஒரு பொறுப்பு குழந்தைகள். அவர்களின் கல்வி, அவர்களின் எதிர்காலம்தான் நமது முன்னுரிமை. இதை ஒரு அங்கமாக வறுமையில் வாழும் குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் முன்னோடியாய் செயல்படும் tamilnadu அரசு மிக முக்கியமான ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கு. anbu karangal thayumanavar திட்டத்தின் கீழ் செயல்படும் இந்த திட்டம் பெற்றோர் இருவரையும் இழந்து மற்றும் பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாக்கப்படும். 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை கல்வியை தொடர மாதம் ரூபாய் 2000 ஊக்கத்தொகையாக வழங்க இருக்கிறது. இது ஒரு சாதாரண உதவி அல்ல. இது அந்த குழந்தைகள் படிப்பை இடைநிறுத்தாமல் தொடர அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். இந்த அறிவிப்பினை தொடர்ந்து anbu karangal திட்டத்தை செயல்படுத்த மொபைல் ஆப் உருவாக்கப்பட்டு tamilnadu மின் ஆளுமை நிறுவனத்தின் மூலம் பெறப்பட்ட விவரங்கள் உங்கள் ஸ்டாலின் முகாம், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரிடம் பெறப்பட்ட விண்ணப்பங்களை கள ஆய்வு செய்து முதற்கட்டமாக 6082 குழந்தைகள் tamilnadu அரசின் நிதியுதவியினை மாதந்தோறும் பெற உள்ளனர். பள்ளி படிப்பு முடித்த பின் பெற்றோர் இருவரையும் இழந்து 12ஆம் வகுப்பு முடித்த 1340 மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகளையும் வழங்கினார். செப்டம்பர் 15 சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்.